இவன் பாட்டுக்கு வந்து நான் ராமரை கேட்டு எழுதினேன், அனுமாரை கேட்டு தீர்ப்பு எழுதினேன் அப்படின்ட்டு இருந்தா நம்ம தான் we the people of India அப்படின்னு கான்ஸ்டியூஷன் ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ நம்ம தான் அதை கேள்வி கேட்கணும். பிராமண சங்க மாநாட்டுக்கு போயிட்டு இந்த நாட்டோட டெமோகிராஃபிக்ஸை பாதுகாக்கணும், இதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது, ஏன்னா நான் ஒரு கான்ஸ்டியூஷனல் பொசிஷன் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. டெமோகிராஃபிக்ஸ்னா என்ன? எந்தெந்த மதம் எப்போ இருக்கோ அந்தந்த மதம் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்படி பேசின ஒரு நீதிபதிகிட்ட அடுத்து நம்ம எந்த கேஸை எதிர்பார்ப்போம்? டேட்டானா உங்கள் டேட்டா எங்கள் டேட்டா மட்டும் இல்லை. ஒரு நாள் சொல்கிறாங்க கார்த்திக் சிதம்பரத்துலேருந்து கனிமொழி அவங்க டேட்டா வரைக்கும் எல்லாமே டெலிகிராமில் விற்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எல்லாரும் ட்வீட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு மோசமாக போனதுக்கப்புறம் நீ தீர்ப்பு கொடுத்து என்ன பயன்? ஸ்ரேயாஸ் ஐயர் 5 மேட்ச்சில் டக் அவுட் ஆனால் கூட அவர் தேச விரோதி கிடையாது. ஷமி ஒரு மேட்ச் விக்கெட் இருக்கலாம், அவர் தேச விரோதி. எனக்கு ராமர் வழி நடத்தும் சுப்ரீம் கோர்ட் வேணாம், எனக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதுனா கான்ஸ்டியூஷன் படி வழி நடக்கும் சுப்ரீம் கோர்ட் தான் வேணும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஏன் இந்த தலைப்பு? ஏன் சந்திரசூட் பற்றி பேசுகிறோம்? ஏன் என்வி ரமணாவை பற்றி பேசல? ஏன் அதுக்கு முன்னாடி வந்து கோகோயை பற்றி பேசல, லலித் பற்றி பேசல? ஆனால் சந்திரசூட் பற்றி இந்த தருணத்தில் பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தலைப்பும் ஒவ்வொரு காலகட்டத்தில் தான் வந்து வலுப்பெறுது, அதோட இம்பார்ட்டன்ஸை வந்து கோருது. அப்படி இப்போ இந்தியா அப்படின்னு பல மொழி, மதம், இனம், உணவு பழக்கங்கள், கலாச்சார பின்புலம், மாநிலங்கள், மொழிவழி தேசிய இனம்னு இத்தனை டைவர்சிஃபைடான ஒரு கண்ட்ரியில் இது எல்லாத்துக்கும் போராடின பல இயக்கங்கள், பல நூறு இயக்கங்கள் இருக்குது. மார்க்சிய லெனின் இயக்கங்களாகட்டும், அம்பேத்கர் இயக்கங்கள், தலித் இயக்கங்கள், பெரியார் இயக்கங்கள், சூழல் இயக்கங்கள், பெண் இயக்கங்கள், குழந்தை நலனுக்கு அப்படின்னு பல்வேறு இயக்கங்கள் இருக்கு. இவங்க எல்லாருமே இந்த பாசிச காலத்தில், குறிப்பாக 2024 தேர்தலை ஒட்டி எடுத்த முடிவு என்ன அப்படின்னா, நமக்கான காமன் ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது, கடந்த கால டிஃபரன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு நமக்கான ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷன். இந்த கான்ஸ்டிடியூஷனை பாதுகாப்பது தான் நம் கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ டைவர்சிஃபைடா, இவ்வளோ வேற வேற ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கிற எல்லா மூமெண்ட்டுமே சேர்த்து இந்த கான்ஸ்டியூஷன் மேல நம்பிக்கையை போட்டு ஒரு பாசிசத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க பாட்டுக்கு தான் இஷ்டத்துக்கு கான்ஸ்டியூஷன் இன்டர்பிரட் பண்ணிட்டு இருந்தா அப்ப அதை நம்ம கேள்வி கேட்கணுமா வேணாமா? ஏன்னா சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிறது தான் கஸ்டோடியன் ஆஃப் the constitution. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இங்க கான்ஸ்டியூஷன் இருக்குன்னா அதோட கஸ்டோடியன் வந்து சுப்ரீம் கோர்ட் தான். அப்படி இருக்கும்போது இவன் பாட்டுக்கு வந்து நான் ராமரை கேட்டு எழுதினேன், அனுமாரை கேட்டு தீர்ப்பு எழுதினேன் அப்படின்ட்டு இருந்தா நம்ம தான் we the people of India அப்படின்னு கான்ஸ்டியூஷன் ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ நம்ம தான் அதை கேள்வி கேட்கணும்.
யோசிச்சு பாருங்க, ராமரையோ கணேசரையோ கேட்டுட்டு ஒரு தீர்ப்பு எழுதுறாரு ஒரு ஜட்ஜு அப்படின்ற போது இந்த டெல்லியில் இருக்கிற அறிவாளிகள்லாம் எல்லாம் கள்ள முழுங்கிற மாதிரி அமுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. இதே ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்த ஒரு நீதிபதி அல்லாஹ்வை கேட்டு நான் தீர்ப்பு எழுதுனேன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுக்கு தான் அந்த நிலம் சொந்தம் அப்படின்னு சொல்லியிருந்தா எப்படி கொந்தளிச்சிருப்பாங்க இவங்கெல்லாம். அந்த கொந்தளிப்புல 1% கூட இப்போ நம்ம பார்க்கறதில்ல அப்படிங்கிறதே இந்த நாடு எவ்வளோ ஒரு கேவலமான நிலைமையில இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி. அப்போ அதுக்கு எதிராக நம்ம வந்து வினையாட்டல அப்படின்னா வரலாறு திரும்பி பார்க்கும்போது என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க, தூங்கிட்டு இருந்தீங்களா நீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த நிலைக்கு போயிடக்கூடாது, நம்ம இதை பற்றி அரசியல் உணர்வை உயிர் போட வைத்திருக்கணும் அப்படிங்கிறது. இப்போ சந்திரசூட் வராரு இல்லையா, உள்ள வராரு இல்லையா, master of the roster. Master of the ராஸ்டர்னா தலைமை நீதிபதிக்கு தான் என்ன அதிகாரம் இருக்குன்னா, எந்த கேஸ் வந்தால் எந்த நீதிபதி கிட்ட வந்து போகணும், யார் அதை விசாரிக்கணும் அப்படிங்கிற அதிகாரம் வந்து தலைமை நீதிபதிக்கு தான் இருக்குது. இப்போ 2018 உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருந்திருக்கலாம், 4 நீதிபதிகள் சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க. உச்சநீதிமன்ற வளாகத்தில் போராட்டம் பண்ணாங்க. என்ன போராட்டம் பண்ணாங்கன்னா, அப்ப இருந்து தீபக் மிஸ்ரா தலைமை நீதிபதி அவர் அரசியல் நோக்கங்களுக்காக பெஞ்ச் அசைன் பண்றாரு கேஸு அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க 4 நீதிபதிகள். இது இப்படி இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கலாம். இப்போ முன்னாடி பேசின காமராசன் தோழர்னு சொன்னார், சுமந்த் ராமன் அவரோட மனைவி இருக்காங்க, அனிதா சுமந்த். அவங்கள்ட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு போன கேஸ் போனால் நம்ம என்ன எதிர்பார்ப்பு இருக்கோம்? பா என்ன சமூக நீதி செறிவான கருத்து அப்படின்னு சொல்லுவாங்க நினைப்போமா? அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நம்மளுக்கும் தெரியும். அதே போல் GR Swaminathan இருக்காரு. அவர் வந்து மாரிதாஸ் வழக்கில் வந்து அவர் எழுதின தீர்ப்பை பார்த்தா பயங்கரமாக இருக்கும். மாரிதாஸ் வந்து வால்டயரோட ஒப்பிட்டு அவர் வந்து அந்த மாதிரி ஜனநாயக புரட்சியாளர், இந்த பிரெஞ்சு புரட்சியாளர் மாதிரி அவர் ஒரு பெரிய புரட்சியாளர் அப்படின்னு வர்ணிச்சு, எதுக்கு லாயர்லாம் வச்சுக்கிட்டு நானே வாதாடுறேன் பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காரு. அப்புறம் மைக்கேல் பட்டி அப்படின்னு ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பில் கன்வர்ஷன் நடக்குதுங்க, அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் மோகன்ஜி லெவலில் பேசியிருக்காரு. அவர் மோகன்ஜி சத்ரியன் லெவலில் பேசியிருக்காரு. அவர் அதே போல் வந்து பிராமண சங்க மாநாட்டுக்கு போயிட்டு இந்த நாட்டோட டெமோகிராஃபிக்ஸை பாதுகாக்கணும், இதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது, ஏன்னா நான் ஒரு கான்ஸ்டியூஷனல் பொசிஷன் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. டெமோகிராஃபிக்ஸ்னா என்ன? எந்தெந்த மதம் எப்போ இருக்கோ அந்தந்த மதம் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்படி பேசின ஒரு நீதிபதிகிட்ட அடுத்து நம்ம எந்த கேஸை எதிர்பார்ப்போம்? ஏதாவது ஒரு சமூக நீதி பற்றி இல்லை அர்ச்சகர் வழக்கை பற்றி ஏதாவது ஒரு கேஸ் போனால் அவர் வந்து நம்மளுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுப்பாருன்னு எதிர்பார்க்க முடியுமா? முடியாது. இது சும்மா சாதாரணமாக நியூஸ் பேப்பர் படிக்கிற நம்மளுக்கே தெரியும் போது ஒரு தலைமை நீதிபதிக்கு தெரியுமா தெரியாதா? அதுவும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த பவரை அவங்க அபியூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது தலைமை நீதிபதி அந்த பொசிஷன் மேலேயே இருந்த அலிகேஷன். இது இல்லாம சில ட்ரெண்ட்ஸ், கேஸோட டீட்டெயில்ஸ்லாம் அவங்க மருதையன் தோழர் விளக்குவாங்க. நான் வந்து இந்த ட்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன, சந்திரசூட் என்ன பண்ணிருக்கான்றதை மட்டும் விளக்குறேன். ஜுடிஷியல் இவேஷன் அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டாக இருக்குது கடைசி 10 வருஷத்தில். ஜுடிஷியல் இவேஷன் அப்படின்னா கேஸை வந்து விசாரிக்காம வைக்கிறது. நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு சேயிங், ஒரு பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், justice delayed is justice denied. நீதியை தாமதமாக தருவது நீதியை மறுப்பதற்கு சமம். உதாரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஆதார் வழக்கு, ஆதாரை இணைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க 2015-16லேருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. 7 வருஷம் 8 வருஷம் நீ விசாரிக்கவே இல்லை. 7 வருஷம் கழிச்சு வந்து இல்லை அது கம்பல்சரி இல்லைன்னா யாருக்கு யூஸ்? ஏற்கனவே மக்கள் எல்லாத்துலேயும் வந்து இணைச்சிட்டாங்க, அந்த டேட்டா திருட்டு போயிடுச்சு, அந்த டேட்டாவை பல பேர் விற்று சம்பாதிக்கவும் செஞ்சுட்டான். டேட்டானா உங்கள் டேட்டா எங்கள் டேட்டா மட்டும் இல்லை. ஒரு நாள் சொல்கிறாங்க கார்த்திக் சிதம்பரத்துலேருந்து கனிமொழி அவங்க டேட்டா வரைக்கும் எல்லாமே டெலிகிராமில் விற்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எல்லாரும் ட்வீட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு மோசமாக போனதுக்கப்புறம் நீ தீர்ப்பு கொடுத்து என்ன பயன்? அதே போல் சிஏ ஆகட்டும், ஆர்டிகல் 370 ஆகட்டும், இந்த சட்டமெல்லாம் நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 6 வருஷம் விசாரிக்கிறதே இல்லை. அப்போ அது வரைக்கும் இன்டர்நெட் இல்லாத காஷ்மீர் மக்கள் என்ன பண்ணுவாங்க? அப்போ ஜுடிஷியல் இவேஷன் ஒரு ட்ரெண்ட் ஆயிருச்சு. அதே போல் சீல்டு கவர், நீங்கள் எப்பயுமே என்ன ஒரு வழக்காரங்க அப்படின்னா உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்கு அப்படின்னா ஏன் கேஸ் போட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து அரசு தரப்பு வக்கீல் வந்து அந்த எவிடன்ஸ்லாம் உங்கள்கிட்ட தரணும், இந்த குற்றப்பத்திரிகையை உங்கள்கிட்ட தரணும், என்ன கண்டுபிடிச்சாங்கன்றது உங்கள்கிட்ட சொல்லணும். அப்போ தான் உங்கள் லாயர் உங்களுக்கு வாதாடுவார். ஆனால் இப்போ புதுசாக நடைமுறை என்ன வந்திருக்குன்னா கடைசி 10 வருஷத்தில் சீல்டு கவரில் கொண்டு போய் ஜட்ஜு கிட்ட தருவாங்க. அது இன்னொரு தரப்புக்கு தர வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ அதை வச்சுட்டு அவன் என்ன வாதாடுவான்? இந்த யூஏபிஏ வழக்கெல்லாம் ஃபுல்லாக சீல்டு கவர். இது ஒரு ட்ரெண்டு, புது ட்ரெண்ட். இது இல்லாமல் ட்ரெண்ட் என்ன அப்படின்னா பொதுநல வழக்குகள், PIL, public interest litigation சொல்லுவோம் இல்லையா, அது முதல் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைக்காக வந்தது. அதுதான் first wave of public interest litigation சொல்லுவாங்க. செகண்ட் வேவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரப்ஷனுக்கு எதிராக வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்ட் வேவ் பார்த்தீங்கன்னா என்வாயர்மெண்ட் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எதிராக third wave of public interest litigations வந்ததுன்னு. இப்போ fourth wave of public interest litigations மோடியின் தலைமையில் இருக்கும் ஆட்சியின் போது fourth wave of public interest litigation என்ன வந்திருக்கு அப்படின்னா பொதுமக்களின் அடிப்படை உரிமையை ஏறி மிதிக்கும் மாதிரி பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறான், ரிசர்வேஷனை ரத்து பண்ணுன்னு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறான். இந்த மாதிரி பல என்ன சொல்றதுன்னா நம்மளோட அடிப்படை உரிமைகளே கை வைக்கிற மாதிரி பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறான். இது எல்லா காலகட்டத்திலையும் போட்டிருப்பான், ஆனால் கோர்ட்டில் அட்மிட் செய்யப்பட்டிருக்காது. இதெல்லாம் பார்த்தோன்னே ஏ குப்படா அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் தூக்கி எறிஞ்சிருவார். ஆனால் இப்போ நமக்கு சாதகமான பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்லாம் டிஸ்மிஸ் செய்யப்பட்டும் நமக்கு எதிரான பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்லாம் அட்மிட் செய்யப்பட்டும் இருப்பது ஒரு ட்ரெண்ட். இது நீதித்துறையை தாண்டி பொதுவாகவே நாட்டில் இருக்கிற ஒரு ட்ரெண்ட் என்னன்னா ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், மனித உரிமை மறுப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு நிதர்சனமாகிவிட்டது. இந்த ட்ரெண்டில் தான் இவர் வந்து உள்ளே வராரு. யார்? சந்திரசூட் உள்ள வராரு. இப்போ நம்ம பார்க்க போகிறது judicial evasion, sealed cover, public interest litigation, collegium, அப்புறம் இந்த ஆர்எஸ்எஸோட ஊடுருவல் எப்படி இருந்திருக்குது, ஹியூமன் ரைட்ஸில் இவரோட ரெக்கார்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த ஃபர்ஸ்ட் ஜுடிஷியல் இவேஷன் அப்படிங்கிறத பார்த்தோம்னா முக்கியமானது வந்து மணி பில். மணி பில் அப்படின்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், ஒரு சட்டத்தை வந்து ஒரு மசோதாவை அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா அது ரெண்டு அவையிலும், லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுலேயும் வந்து அனுமதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அது சட்டம் ஆகும். ஆனால் மணி பில் அப்படின்னு சொல்லிட்டா என்ன அப்படின்னா, நீங்கள் லோக்சபாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு ராஜ்யசபாவில் கமெண்ட் மட்டும் வாங்கிக்கிட்டா போதும். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ராஜ்யசபாவில் இவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை அப்படின்னும் போது இந்த பாஜக அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னா, சம்பந்தமே இல்லாதெல்லாம் மணி பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. மணி பில் அப்படின்னா அது இங்கே டேக்ஸை பற்றி இருக்கணும், இங்கே பட்ஜெட்டை பற்றி இருக்கணும், இங்கே நிதி வழங்குவதை பற்றி ஏதாவது இருக்கணும், நிதி பங்கீடை பற்றி இருந்தால் அது மணி பில்லுன்னு சொல்லலாம். ஆனால் இவன் என்ன பண்ணுறான்னா ஆதார மணி பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். ஏன்னு கேட்டால் ஆதார கிரிட்டேரியாவை வச்சுருந்தா தான் இவன் வந்து நலத்திட்டங்கள் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபரில் அக்கௌண்ட்டில் பணத்தை போடுறானா, அதனால இது மணி பில்லாம். இது ஒரு ரொம்ப கேடுகட்ட கேவலமான செயல். இது போங்கன்னு தெரியும், யாருக்குமே தெரியும். இந்த ஜட்ஜாக இருக்கணும்லாம் தேவையில்லை. சாதாரணமாக சட்டம் படிச்சிருந்தாலே, இல்லை சாதாரணமாக ஒரு பாராளுமன்றம் எப்படி இயங்கும் தெரிந்தாலே இது வந்து கோக்குமாக்க வேலைன்னு தெரியும். ஆனால் 8 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த கேஸை எடுத்து நடத்தலை. சந்திரசூது வந்துட்டு போயிட்டாரு. இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி, அவர் வரதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியும் இதை எடுத்து நடத்துங்கன்னு சொன்னாங்க, வந்துட்டும் போயிட்டாரு, அவர் எடுத்து நடத்தவில்லை. இந்த மணி பில் அப்படிங்கிற பிரச்சனை ஆதார் மட்டும் கிடையாது, PMLA சட்டம், prevention of money laundering act, அதை வச்சுட்டு தான் உங்களுக்கு வந்து செந்தில் பாலாஜியிலேருந்து உங்களுக்கு வந்து சித்திக் காப்பான் வரைக்கும் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவன் வந்து ஏன் அப்படின்னா PMLA money laundering அப்படிங்கிறதுல இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ன்னு இருக்கும், எதெல்லாம் மணி லாண்டரிங்கோட தொடர்புடையது அப்படிங்கிறது. அதில் என்ன பண்ணிட்டான்னா ஊரில் இருக்கிற எல்லா குற்றத்தையும் சேர்த்துட்டான். அப்போ நீங்கள் போய் வெளியில் வந்து இந்த பைக்கை வந்து இன்னொரு பக்கத்தில் இடிச்சிட்டிங்கன்னா கூட நாளைக்கு என்ன சொல்லுவான்னா அது மணி லாண்டரிங்கோட தொடர்புடையதுன்னு உங்களுக்கு இடி அரெஸ்ட் பண்ணுவான். அந்த அளவுக்கு மோசமாக்கி வச்சிருக்கான். அந்த சட்ட திருத்தம் எல்லாமே மணி பில்லாக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்படின்னும் போது இந்த மணி பில் அப்படிங்கிறது இப்படி அனுமதிக்கலாமா அப்படின்னு இவங்க சுப்ரீம் கோர்ட்டு எடுத்து நடத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமாக இருந்தது. ஏன் அப்படின்னா இன்னைக்காவது இந்த ஆதார் pillow PMLA prevention of money laundering அந்த அதில் பேர்லையாவது மணி இருக்கு. நாளைக்கு எல்லா கலாச்சார நடவடிக்கைகள் கூட அவன் மணி பில்னு ஏதோ ஒரு விதத்தில் கனெக்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு எதிரான சட்டங்களை ஈஸியாக நிறைவேற்றிட்டு இருப்பான். ஒன்றும் இல்லை, இப்போ தான் வந்து மத்தியில் ஆள்றான், அவன் வந்து கண்டினியூஸாக ஸ்டேட்ஸில் தோத்துக்கிட்டே இருக்கான்னு வச்சுப்போம். ராஜ்யசபாவில் சீட்டே கிடையாது அவனுக்கு அப்படின்னு ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையுமே மணி பில்லாக்க பார்ப்பாங்க. இப்போ இந்த அபாயம் இருக்கும்போது இது நீதிபதி சந்திரசூட் அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இந்த கேஸை எடுத்து நடத்தவில்லை. அதுக்கடுத்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட், உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு சிவசேனா ரெண்டா இருக்குது.
மகாராஷ்டிரா தான் சிவசேனா ரெண்டாக்குன்னு பார்த்தா சிவசேனாவே ரெண்டாக்கி விட்டாங்க. சிவசேனா ரெண்டாயிடுச்சு. நேஷனல் காங்கிரஸ் சரத்பவாரோட பார்ட்டி ரெண்டாகி போச்சு. இந்த சட்டத்துக்கு முரணாக இது வந்து எவ்வளோ முரண் அப்படின்னா, ஊழலே பண்ணலன்னு பாஜகக்காரங்க சொல்லிப்பாங்க. ஆனால் அமித்ஷா வந்து எலெக்ஷன் முடிஞ்சோன்னே ஒரு ஊருக்கு போனார்னா பாரு சாணக்கியர் வந்துட்டாரு, இப்போ எப்படி கவுத்த போறாரு பாரு கட்சி அப்படின்னு. கட்சி எப்படி கவுத்துவ? கட்சி எப்படி சட்டப்பூர்வமாக எப்படி கவுத்துவ? அப்போ ஊழல் நடந்தா கவுத்துறன்றது நீ ஏன் ஒத்துக்கிற? வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும் வண்ணம் இந்த ஆட்சியை கவுத்தாங்க. கவுத்துட்டு ஏக்நாத் ஷிண்டேவை முதல்வராக்குனாங்க. இப்போ இந்த வழக்கு நீதிமன்றத்தில் பல வருஷமா விசாரிக்கப்படாமல் இருந்து சந்திரசூட் விசாரிக்கிறார். என்ன சொல்றாரு பாருங்க, எஸ், இந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணது is illegal, இது சட்டத்துக்கு புறம்பான அரசு தான், உருவாக்கப்பட்ட அரசாங்கம் சட்டத்துக்கு புறம்பான அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லா முற்போக்காளர்களும் வா பயங்கரமா வந்துட்டாரு, இவர் தான் நீதித்துறையை மாற்ற போறாரு அப்படின்னு அதோடய வந்து கைத்தட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆனால் இப்போ என்ன பண்றது, அதான் அரசாங்கம் அமைஞ்சு போச்சு, இதை எங்களால் ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா அப்பத்திய முதல்வராக இருந்தவர் அவரே தானே ரிசைன் பண்ணார். அவர் மட்டும் ரிசைன் பண்ணாமல் இருந்தாருன்னா நாங்கள் நீங்கள் நீதியை நிலைநாட்டி நட்டு கிழிச்சிருப்போம் அப்படிங்கிறாரு. ஸோ இவ்வளோ ஒரு கேவலமான தீர்ப்பு. இப்போ பாருங்க, இதோட இம்பாக்ட் என்ன அப்படின்னா, இன்ன வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையில் இல்லீகலாக ஃபார்ம் பண்ண கவர்மெண்ட், இந்த இல்லீகலாக ஃபார்ம் பண்ண கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் சந்திச்சிருக்குது. இப்போ மகாராஷ்டிரா தேர்தலையும் இதே இல்லீகலான கவர்மெண்ட் தான் சந்திக்க போகுது. அப்ப ரெண்டு எலெக்ஷன், பெரிய எலெக்ஷன், அந்த மக்களோட இறையாண்மையை தலையெழுத்தை தீர்க்கும் இரண்டு எலெக்ஷன் நடக்க போதே, அது இல்லீகலான கவர்மெண்ட் நடக்க போகுதுன்ற எந்த அக்கறையுமே இல்லாம இது இல்லீகல்னு சொல்லிட்டா மட்டும் நான் முற்போக்குவாதிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை தந்து வச்சிருக்காரு. இது சரி, ஒரு கேஸ்ல தான், ஒரு மாநில அரசாங்கம் தான் இவர் இந்த தீர்ப்பு இப்படி கொடுத்துருக்காருன்னு பார்த்தா, டெல்லி கவர்மெண்ட் கேஸ் இப்படிதான். டெல்லியில் உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து கிரண் பேடிக்கும் இங்கே பாண்டிச்சேரி சீஃப் மினிஸ்டருக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்துட்டு இருந்துச்சோ, அதே மாதிரி அங்கே வந்து ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ஒரு குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த கேஸ் வந்து 8 வருஷம் இருக்குது. 2015 2023 வரைக்கும் தீர்வே இல்லாமல் இருக்குது. யாருக்கு அதிகாரம்? அமித்ஷா தலையிட்டுக்கிட்டே இருக்காரு எல்லாத்துலேயும். அங்கே முக்கியமாக என்ன அப்படின்னா சிவில் சர்வன்ஸோட அப்பாயின்மெண்ட்ஸ். என் மாநிலத்துலனா நான் தான் முடிவு பண்ணுவேன் எந்த அதிகாரி என்ன வேலை பார்க்கணுன்றது. டைரக்டாக அங்கேருந்து வந்து டைரக்டர்ஸ் எடுத்துக்க முடியாது சென்ட்ரல்லேருந்து அப்படிங்கிறது வந்து டெல்லி அரசாங்கத்தோட வாதம். ஏன்னா அதுதான் கரெக்டு. நீங்கள் நிர்வகிக்க போறீங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சு நீங்கள் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறீங்க, அவங்க ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதிகாரிகளுக்கு தெரியல யார் ஆர்டரை ஃபாலோ பண்ணுறதுன்னு. இப்படி 8 வருஷமா அலக்களிக்கிறாங்க டெல்லி கவர்மெண்ட்டை. 2 முறை ஆட்சிக்கே வந்துட்டு போயிடுச்சு ஆம் ஆத்மி பார்ட்டி. அப்புறம் இருந்தும் கேஸ் முடிஞ்ச பண்ண முடியல. திருப்பியும் நம்ம முற்போக்கு நீதிபதியான சந்திரசூட் வந்து ஒரு அற்புதமான தீர்ப்புல நியாயம் வந்து டெல்லி கவர்மெண்ட் பக்கம் தான் சொல்லிட்டார்.
மீண்டும் பாராட்டுகள். பாரு, இவர் தான் ஜனநாயக படி இருக்காரு. மாநில அரசு ஃபெடரலிசம்லாம் பேசுறாரு இவர் பயங்கரமா. நம்ம ஊர்ல இருந்து பேசுவோம் இல்லையா மாநில சுயாட்சின்னு, அந்த அளவுக்கு பேசுறாரு. எல்லா தீர்ப்புலாம் முடிச்சு என்ன பண்றாரு, அந்த தீர்ப்புல வந்து பேராகிராஃப் 95 and 164 அழகா என்ன எழுதிட்டு போயிடுறாரு அப்படின்னா, கரெக்ட் தான், இப்போதைக்கு அந்த லெப்டினன்ட் கவர்னருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஒருவேளை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆசைப்பட்டு எந்தெந்த துறையெல்லாம் என்னென்ன பண்ணுங்கிறதுக்கு சட்டம் அமைச்சு அவருக்கான அதிகாரத்தை கொடுத்துட்டா அவருக்கு தான் அதிகாரம். கரெக்டாக என்ன சொல்லி வச்ச மாதிரி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரே வாரத்தில் பிஜேபி அரசாங்கம் பார்லிமெண்ட்ல ஒரு லெஜிஸ்லேஷன் பாஸ் பண்ணி லெப்டினன்ட் கவர்மெண்ட்டுக்கு எல்லா அதிகாரமும் கொடுத்துருச்சு. இது எப்படின்னா, நான் சொல்கிற மாதிரி சொல்லுவேன், நீ செய்கிற மாதிரி செஞ்சுக்கோ அப்படின்றதானே இது. இது அதை விட என்ன இருக்க முடியும்? இதனால தான் நம்ம ஹார்வர்டில் படிச்சு வந்தோம், ஆக்ஸ்போர்டில் படிச்சு வந்தோம்னா சரிப்பா அதுக்கு இன்ட்ரா பண்ணும் அப்படின்னு கேட்கறோம். நம்ம ஹார்வர்டில் படிச்சு வந்த மூளை என்ன பண்ணுதுன்னா, ஆர்டிகல் 370க்கு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்லாம் சேர்த்து கேட்குறாங்க. எல்லாரும் வந்து திருப்பியும் இவர் முற்போக்கான ஜட்ஜி, ஏன் அப்படின்னா ஆர்டிகல் 370 யாருமே கையில் எடுக்கல, இவர் தான் விசாரிக்க ஆரம்பிக்கிறார் அப்படின்னு. விசாரிக்க ஆரம்பிச்சுன்னா என்ன பண்றாருன்னா, லாயலிட்டி அஃபிடவிட் அக்பர் லோன்னு சொல்ற ஒரு எம்பி என்ன பண்றாருன்னா, அங்க 2018 அசம்பிளியில, காஷ்மீர் அசம்பிளியில காரசாரமாக டிபேட் போயிட்டு இருக்கும்போது ஒரு பிஜேபி எம்எல்ஏ என்ன பண்றான்னா, நீங்களாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, ஆமாடா நான் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கணும் ஹீட்ல பேசுறாரு. இப்போ நம்மளே பாருங்க, ஈழம் பிரச்சனையை பேசிட்டு இருக்கும்போது சில டைம் சில தலைவர்கள் என்ன பேசுவாங்கன்னா, இங்கே போய் இந்திய ராணுவம் பண்ணதுக்கு சிங்களக்காரனே தேவலாங்கிற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் ஹீட் ஆஃப் the ஆர்குமெண்ட்ல ஒரு கருத்து வருது. உடனே அவர் பாகிஸ்தான் ஆதரவாளர் அப்படின்னு பிராண்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் அப்பாலஜைஸும் பண்ணாரு, அவை குறிப்புலேருந்து எடுக்கவும் செஞ்சுட்டாங்க. இப்போ அதுக்கும் அவர் 370 பற்றி கேட்கறதுக்கும் 370 ரத்து ஏன் செய்றீங்க, இது என் அடிப்படை உரிமையை பாதிக்குது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன சம்மந்தம்? ஒரு சம்மந்தமும் கிடையாது. நம்ம கான்ஸ்டியூஷனோட பியூட்டியை என்ன சொல்லுவாங்கன்னா, even if you don't believe in the constitution, the constitution will give you fundamental rights. நான் கான்ஸ்டியூஷன் மேலே நம்பிக்கை இருக்கவனுக்கு மட்டும்தான் நான் உரிமைகளை தருவேன்லாம் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவே கூட இருக்கட்டும், அவர் இந்திய கான்ஸ்டியூஷன்ல வந்து நம்பிக்கை இல்லாதவராகவே இருக்கட்டும், நீ நம்பிக்கை உள்ளவன் சைன் போட்டு தந்தாலும் இந்த கேஸே நடத்துவன்னு சந்திரசூட் கேட்டிருக்காரு. நீ யோசிச்சுக்கோங்க. சரி, அவரே நீங்க குற்றம்னு வச்சுக்கோங்க, அவர் பண்ணது குற்றம், அது ஹீட் அது மோனில் பேசுனது எல்லாமே குற்றம்னு கூட வச்சுக்கலாம். நீ எந்த காலகட்டத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்க? தியேட்டர்ல வந்து நேஷனல் ஆந்தம்க்கு எந்திரிச்சு நிக்கலாம் நீ தேச விரோதி. இந்தியாவும் ஆஸ்திரேலியா, இந்தியா பாகிஸ்தான் கூட, இந்தியா ஆஸ்திரேலியா கிரிக்கெட் மேட்ச்ல இந்தியாவுக்கு ஆதரவு அளிக்கலாம்னு நீ தேச விரோதி. நம்ம தம்பி வந்து புக்ல வந்து சூப்பராக எழுந்தார், ஸ்ரேயாஸ் ஐயர் 5 மேட்ச்ல டக் அவுட் ஆனா கூட அவர் தேச விரோதி கிடையாது. ஷமி ஒரு மேட்ச் விக்கெட் இருக்கலாம், அவர் தேச விரோதி.
இந்த காலகட்டத்தில் ஒரு லாயல்ட்டி அஃபிடவிட் வாங்குறியே, உனக்கு எவ்வளோ அறிவு இருக்கணும். நாளைக்கு எது எதுக்கெல்லாம் லாயல்ட்டி அஃபிடவிட் கேட்பான். நான் வந்து என் உணவு ரீதியான அடிப்படை உரிமைக்கு கோர்ட்டை போனால் நீ முதல்ல லாயல்ட்டி அஃபிடவிட் ஃபைல் பண்ணுன்னு கேட்பான். அப்போ இந்த மாதிரியான ஒரு போலீஸ் ஸ்டேட்டை ஆதரவு வச்சது தான் இந்த ஆள். இந்த ஆள் தான். இதில் நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமும் கிடையாது. கடவுளை கேட்டுட்டு எப்படி ஆமாம் மசூதி இடிச்சது தப்பு தான் ஒத்துக்கிற அப்படி, ஆமாம் அதுக்கு கீழே வந்து மசூதிக்கு கீழே கோயில்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அது எத்தனையோ நூற்றாண்டுக்கு முன்னாடி தான் இருந்துச்சு, யாரும் இடிச்சுட்டுலாம் மசூதியை கற்றுக்கணும்னு ஒத்துக்கிறார். ஆனால் கடைசியில் என்ன கடவுள் என்கிட்ட சொன்னார். கடவுளும் ஒரு பார்ட்டி இந்த கேஸில் வந்து கடவுளும் ஒரு பெட்டிஷனர். உங்களுக்கு தெரியுமா தெரியல, ராமலல்லா இந்த சின்ன வயசு ராமர் இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு பெட்டிஷனர். அவர்கிட்டயே போய் கேட்டு, ஐயா உங்களை பற்றி தான் தீர்ப்பு சொல்ல போகிறேன், என்ன தீர்ப்பு தரணும்னு சொல்லி கேட்டு தீர்ப்பு எழுதியிருக்காரு. இதுக்கு தான் ஹார்வர்டு போய் படிச்சு வந்திருக்கு. இதை இந்த தீர்ப்பை ஏதாவது ஆலமரத்துக்கு அடியில் வெத்தலையை போட்டு புளிச்சு புளிச்சுன்னு எச்சு துப்பிட்டு இருக்கிற விஜயகுமார் கொடுப்பாரு. நீ எதுக்கு இதுக்கு? இப்போ இதை போடும் போதெல்லாம் அந்த யூடியூப்லலாம் பார்த்துருக்கோம், லீகல் எக்கனாமிக்ஸ் இது ரெண்டு மேட்டர் மட்டும் போட்டால் கமெண்ட்ஸ் வந்து திட்டுற கமெண்ட்ஸ் இங்கிலீஷில் வரும். மற்ற அரசியல் பிஜேபி திமுகன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் தமிழில் திட்டுவாங்க, இதுக்கெல்லாம் இங்கிலீஷில் திட்டுவாங்க. Look at this young man has no regard for any tradition or values அப்படின்னு. சிம்பிள் கொஷின் என்ன அப்படின்னா, why should have any regard for a set of people that has proven to have utter disregard for the only thing that binds me with the state, which is constitution? எனக்கு ராமர் வழி நடத்தும் சுப்ரீம் கோர்ட் வேணாம், எனக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதுனா கான்ஸ்டியூஷன் படி வழி நடக்கும் சுப்ரீம் கோர்ட் தான் வேணும். இப்படி சொல்றது நீதித்துறையில் இருக்கவங்களுக்கு மனசு புண்பட்டுச்சுன்னா, what we ask is why should we care about your feelings when you don't even care about our existence? நான் இப்போ மரியாதை தர தேவையில்ல. அம்பேத்கர் சொன்ன மாதிரி I am bound to obey you but I am not bound to respect you. இது இருக்கும்போது ஏன் அப்படி இருக்கும்போது ஏன் அவர் வந்து பயங்கர முற்போக்குவாதியாக காட்டிக்கிட்டார் அப்படின்னா, பாசிசம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது பெருசாக ஜெர்மனியில் வளர்ந்ததுக்கு காரணம் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணாங்க. மேற்கத்திய மூலதனம் வச்சிருக்கவங்களாம் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணாங்க, இன்வெஸ்ட் பண்ணி வளர்த்துனாங்க. ஏன்னா ரஷ்யாவில் வந்து கம்யூனிசம் வளர்ந்துடக்கூடாதுன்னு ஜெர்மனியில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது, என் வீட்டு கண்ணுக்குட்டி என் கூட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதறி கண்மணின்ற மாதிரி அவங்களே திருப்பி கடிச்சிருச்சு. இப்படி அதனால 21ஆம் நூற்றாண்டு முதலீட்டாளர்கள் என்ன கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா, டே டே நீ ஹிட்லர் மாதிரி ஆயிர மாட்டில்ல, அப்போ நான் என்ன பண்ண அப்படின்னா நீ ஃபாசிஸ்டாரு, ஆனால் கொஞ்சம் ஜனநாயக விழுமியங்கள் இருக்க மாதிரி எனக்கு காட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒழுங்காக வண்டி ஓட்ட தெரியல, உங்கள் அப்பாவுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒருத்தர் தெரியுது அப்படின்னா, ஏங்க என் பிள்ளைக்கு வந்து எட்டெல்லாம் போட தெரியாதுங்க அப்படின்னா அவர் என்ன சொல்லுவாருன்னா, எட்டெல்லாம் போட வேணாம், ஒரு ரவுண்டு போட்டோம், நான் எட்டுன்னு எழுதிக்கிறேன் அப்படின்னு.
நீங்கள் போய் ஒரு ரவுண்டை போட்டிங்கன்னா 8ன்னு எழுதிப்பாங்க. அந்த 8ன்னு எழுதுறது தான் சந்திரசூட். மோடி போட்ட முட்டைக்கு 8ன்னு எழுதுறது தான் சந்திரசூட். நான் வந்து பயங்கர காத்தமா, ஏன்டா எல்லாரும் பல்ல கட்டிக்கிட்டு இருக்கீங்க, கான்ஸ்டியூஷன் உங்க முன்னாடி எரிச்சு கிழிச்சு போடவா அப்படின்னு கேட்டாலும் ஒன்று தான். அன்பான பார்வையாளர்களே, நாம் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் அரசியலமைப்பை ஒட்டி வைத்து செல்லுவோம் அப்படின்னு கேட்கறது ஒன்று தான். இது ரெண்டாவது ரகம், ஒரு லிபரல் ஃபேஸ் கொடுக்கறது தான் சந்திரசூட். ஒரே ஒரு தகவலோடு முடிக்கிறேன். இந்த அகில் பாரதிய சொன்னோம் இல்லையா, ஆர்எஸ்எஸ்காரங்க நீதித்துறையில் ஊடுருவுறாங்க. அவங்க மாணவர்களை எப்படி கவர்றாங்க, முன்னணி காலேஜில் இருக்கிற மாணவர்களை எப்படி கவர்றாங்க தெரியுமா? இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம். எல்லா பெரிய பெரிய வழக்கறிஞர்கள்ட்ட ஈஸியாக இன்டர்ன்ஷிப் வாங்கி தரலாம், எல்லா மாணவர்களும் போவாங்க இல்லையா? இந்த ஆர்எஸ்எஸ் நடத்தும் இந்த இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் பேர் என்ன தெரியுமா? BR Ambedkar internship programme. நம் கைகளை வைத்தே நம் கண்களை குத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை நடக்க விடாமல் பார்த்துக்கொள்வது நம்மோட கடமை. இதோடு என் உரையை முடித்துக் கொண்டேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.